வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு விற்பனை போடுறேன். பழைய மாடு அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் நடப்பில் என்னங்கிறத சொல்கிறேன். அஞ்சு மாடு விற்பனை போடுறேன். அஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா பழைய மாடும் இருக்குது, புது மாடுகளும் இருக்குது. பாருங்கள், இந்த அஞ்சில் செனை உ உறுதி எதுவும் கிடையாது. அசோ சுழி எதுவும் கிடையாது. முதுகில் ரெண்டு சுழி எதுவும் கிடையாது. சுழி தவறு இல்லாத மாடுக. அஞ்சு மாடு போடுற போடுற மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டு போடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாடு நூறு பேர் ஐம்பது பேர் கேட்குறாங்களோ அது ஒரு அட்வான்ஸ் போட்டு நின்றுச்சுனாவே நின்றுக்கிட்டே தான் இருக்குது. அது எப்பவுமே அது நான் பார்த்துறேன். அதனால நம்ம சரைஞ்சிட்டு அட்வான்ஸ் போட்ட காசில் ஆயிரம் ரூபாய் பிடிச்சோம்னா சங்கடப்படுவாங்க மக்கள். ஆனால் இது ஃபஸ்ட்டு மாடுங்க. இது மடிச்சிட்டு அன்றைக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ கறவையெல்லாம் உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை வரும். இது ஒருத்தர் பேசியிருக்காரு, இப்பவும் பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. இது நம்ம கரண்ட் காமிச்சாலும் வீடியோ போட்டணும்ல, சூப்பராக இருக்குது சோர்ப்பு. பத்தொம்பது ரூபா விலை போட்டிருந்தேன், பதினெட்டு ரூபாய்க்கு தாரம்னு. அந்த மாதிரி தான் இது ஃபஸ்ட்டு மாடு. தீனி தண்ணி கிளம்புங்க, அது ஒன்றுமே சொல்ல வேண்டாம். பல்லு எவரோட எவரோ இருக்குன்னு சொல்லியிருப்பது. வைக்கிப்பில்லெல்லாம் அப்படியே வாய் நம்ப திங்கி. ஃபஸ்ட்டு மாடு இது தெளிவாக இருக்கும், தப்புக்கு வேலையில்லை. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது முத போட்டிருந்தது. இது இருபத்தோரு ரூபா போட்டிருந்தது. மாடு தீவனம் தேவை கம்மி பண்ணி பூரா பாலை பற்றி அப்படியே தமிழ் அடிச்சோம்னா பைப்பில் அடிச்ச மாதிரி அடிக்கும். இருபத்தி ஒரு ரூபா போட்டிருந்த ரெண்டாவது மாடு. இந்த அஞ்சு மாடுலேயுமே செனை உறுதி எதுவும் இல்லை. இது பல்லு நல்லா ரெண்டாம் இது கெட்டேறீங்க. கறக்கறக்கு ஒரு பக்குவம் பண்ணி கறந்தோம்னா நல்லா கறக்கு. இருபது ரூபாய்க்கு கூட தர்றேன், கொண்டு வாங்க எப்படி ஆகட்டு என்னங்க. ஆனால் கறவை சூப்பராக வரும் மாடு. ரெண்டு நாள் களைஞ்சினாவே மடி வெத்திக்குது, அவ்வளோதான். மாடு தினமே போடாமல் விட்டு களைச்சி ரெடியாக இருக்குது. அப்புறம் அப்படியே போட்டு வைக்கும்போது மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒன்றும் தவறு இல்லை. ரெண்டாவது மாடு கொண்டு போய் கரங்கள் இருபது ரூபாய்க்கும் ஒரு தரேன். எப்போ ஏற்பட்ட சிங்கம்னு பாருங்க. அடுத்து மூணாவது கடேரி, இதெல்லாம் வீடியோக்கு வந்திருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு பால் உறுதி. இருபத்தி ஆறாயிரம் ரூபா பணம். செனையெல்லாம் உறுதி இல்லைங்க. பல்லெல்லாம் சேர்ந்த மாடு ஒரு மூணு ஈத்தும் கூட வச்சுக்கோங்க. செனையெல்லாம் உறுதி இல்லை. செனையாக இளஞ்சனைன்னு எல்லாமே சொல்கிறாங்க. இளஞ்சனையாக இருந்ததுன்னா மூஞ்சி காட்டு, இங்கே காட்டு மூஞ்சியா உங்களுக்கு நல்லது. இல்லைனாலும் எப்படி ஆகட்டும் இருபத்தி ஏழு ரூபா கொடுங்க தாரேன். ஒன்றும் பெருசாக விலை போடல. மூணாவது மாடு மாடெல்லாம் தண்ணி தீனி ஒரு வாரத்துக்கு குடிச்சிங்கன்னா நல்லா இருக்குது. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போடுற பாருங்கள். அப்படியே பால் சூப்பராக இருக்கு கறக்க கருங்காம்பு. அடுத்து நாலாவது மாடு. இந்த நாலாவது மாடும் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு வந்திருக்காது. இது செனைக்கு உறுதியாக மூணு மாதம் செனை செக்கப் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னு கேரண்டியாக நான் செனைக்கு ஒரு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நம்பிக்கையான இடத்துல தான். இங்கே வந்து டாக்டர் வச்சு பார்த்தேன். மனசார அவர் செனை இல்லைன்ட்டார். இப்போ வந்து பருவம் பருவம் முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஊசி போடலாம். காலையில் போட்டோம்னா மாடு நின்றுக்கு. மாடு பெருவீடு இன்னும் மடி பிடிக்கி மாடு இந்த பருவமெல்லாம் இருந்துச்சுங்கன்னா அவங்க செனைக்குன்னு சொல்லி கொடுத்தது இன்னும் எல்லாம் பேச முடியாதுங்க. அந்த அளவுக்கு பக்குவம் பண்ணி தாட்டிட்டாங்க. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்க. நாலாவது மாடு கறவையால் நாலு லிட்டர் வரும். ஒன்று மாடு இருக்குது, அதுக்கெல்லாம் ஒன்றும் தப்புக்கு இல்லைங்க. மாடு இருக்குது, மடியாமல் இருக்குது. முப்பத்தையாயிரம் கொடுங்க. சினையாக இருந்தால் நாற்பது ரூபா தான் விலை போடுவேன். ஆனால் இப்போ நான் வாங்கின காசுக்கு தான் போட்டிருக்கிறேன். அனுசரித்து கேட்டு கொண்டு போய் கறங்க. ஆனால் நாளைக்கு ஒரு ஊசி போட்டால் கண்டிப்பாக நின்றுக்கு. இது செனை உறுதி இல்லை. ஏன்னு கேளுங்க. அவங்க செனைக்குன்னு என்கிட்ட சொன்னது டாக்டர் கை வச்சு உங்களுக்கு பருவம் மாறட்டாயா அப்படின்ட்டார். பருவம் வந்து மூணு நாள் கரம்பிச்சு மாறட்டாயா அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு நாளைக்கு போட்டோம்னா கண்டிப்பாக அது நின்றுக்கு. மாடு வாடல் தானே நின்றுக்கு. முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்க. நாலாவது மாடு. அஞ்சாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு நின்ன மாடு தான். மொட்டை மொட்டையெல்லாம் சாதியில் நல்லா பெரிய மொட்டை. பால் இப்போ அளவுக்கு ஒரு மூணு மூணுக்கு வச்சுக்கோங்க. அவர் உனி ஊசி போட்டுருக்குதுனாரு, செனை ஊசி போட்டுருக்குதுனாரு. எல்லாம் அதாவது செனை ஊசின்னு இப்போ தான் போட்ட மாதிரி ஒரு பத்து நாள் ஆன மாதிரி நின்றுக்கு. அதெல்லாம் நல்லா வாடகை பெரிய மாடுங்க, ஓரளவுக்கு பெருசு இருக்குது. தீனி தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே மாதிரினாலும் கொண்டிக்காரங்க. இருபத்தொம்பது ரூபா இது போட்டிருந்தேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ இந்த அஞ்சு மாட்டில் எந்த மாடு வேணுமோ கொண்டு வாங்க. அந்த ரெண்டு மாடு பொடி வேலைக்கு அவர் கேட்டார். ஏய் லாங்கு வாடகை வச்சுனால கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு நிற்கிது. மாடு இருக்கிறடா இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கம்மியான ரேட்டில் போடுறேன். மாடு இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள். விசியாசங்களுக்கே போனாலும் மறுக்க ஃபோன் எடுத்து பேசுகிறேன். இல்லைனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிங்கன்னா முழு தகவல் கிடைக்கிது. எல்லாமே கறவைகளுக்கு நிற்கிறதுக்கோ எந்த இடைஞ்சலும் இல்லை. இன்றைக்கி மாடு பார்த்துக்குங்க. அடுத்து நாளைக்கே ஒரு பக்குவமாக வயிறு நிறைய தீனி கீனி கட்டி பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருக்குது. வித்தாசினாலும் நான் வித்தாசனம் எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்து ஆதரவு கொடுங்க. கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு எப்படின்னா இந்த அஞ்சு மாட்டில் செனை அஞ்சு உறுதி இல்லைன்னு சொல்லியாச்சு. செனைன்னு சொன்னால் செனை. நம்ம பார்க்குற வீடியோ பார்க்குற மக்கள் நம்புவாங்க. அந்த ஒன்றே போதும், அந்த நம்பிக்கை ஒன்று நம்மளுக்கு போதும். என்னங்க கறவைங்கிறதே எச்சு முச்சு வாரதா. அது இந்த புத்தர் கதை சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இறக்காத வீடு பார்த்து சாம்பளம் வாங்கிட்டு வரணும், வா உங்கள் பையனை பொழைக்க வைக்கணும்னு சொன்னார் பாருங்க. அந்த கதையை எப்படிங்கன்னா, மாட்டில் ஏமாறாதவங்க எந்த கொம்பனுமே இருக்க முடியாது. எப்பேற்பட்ட வியாபாரியா வாங்கி வளர்ப்பு கையா எல்லாருமே ஏமாந்துருப்போம். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதில் நான் தப்பு இல்லாமல் கொடுத்துட்றேன். அதுக்கு மேலே ஆண்டவன் செயல், நம்ம ஒன்றும் அதை பண்ண முடியாது. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் இது உண்டானதப்போ சொல்லி கொடுத்துட்றேன். தப்பு தண்டா நடக்குதா, ஒரு மாத்திரை கேட்டு ரெண்டு வாங்கி போடவானு காய்ச்சலா அப்படி பக்குவம் பண்ணி பார்த்து கொண்டு கறங்க. சூப்பர் சூப்பர் மாடு போட்டிருக்கிறேன். இன்னும் தொடர்ந்து என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. கம்மியான ரேட்டில் போடுறேன். எது வேணுமோ கொண்டு போய் கறந்து புலம்பலாமல் இந்த வெய்ய காலத்தில் ஒம்பது மணி ஆனால் உள்ளே கட்டி நாலு அஞ்சு மணிக்கு வெளியே விற்று ரெண்டு நேரம் ரெண்டு மாடு தீவனம் ஒரு வாரத்துக்கு வாங்கி வாங்கிட்டு போனால் பிடிச்சி ரெண்டு காசு பார்க்காம ரெண்டு சேர்த்து போடணும். அப்போ தான் கறவை கூடும். வாங்கி அதை ஒன்றுமே ஓடாமல் தீவனம் போட்டிங்கன்னா குடுதாள் தண்ணி இல்லைன்னா எந்த மாடு கறக்கவே கறக்காது. குடுதாளி தான் கறக்கு. அப்படி ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ மாட்டு தீவனம் நல்ல குவாலிட்டியான தீவனம் போட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் தெரிஞ்சிட்டு பால் திரும்பு பக்குவமாக கொண்டு போய் பூச்சி மாத்திரை இது போட்டு பக்குவம் பண்ணுங்க. எல்லாம் கைக்கிறவ ரேட்டு தான் கொடுத்துருக்குறேன். கொண்டு போய் கறங்க. நன்றி, வணக்கம்.